அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் 2025 பிப்ரவரி மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றணும் அப்படின்னா குறிப்பிட்ட நாள், நட்சத்திரம், தேதிகளை வந்து பார்க்குறது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். எப்படி திருமணம் நல்ல நாள், தேதி, கிழமை, நட்சத்திரம்லாம் பார்த்து பண்ணுறோமோ அதே போல் மாங்கல்யம் மாற்றுறதும் அப்படின்றது நல்ல நாள்ன்றது முக்கியமான ஒரு விஷயம். மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான உகந்த நாட்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. திங்கள், செவ்வாய், வியாழன். அடுத்து திதிகள். வளர்பிறை திதியாக, வளர்பிறை நாட்களாக இருக்கணும். வளர்பிறை நாட்கள் அப்படின்னா என்னன்னா ஒன்றும் இல்லை, அமாவாசைக்கு பிறகு வர அந்த 14 நாட்கள் வந்து வளர்பிறை நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பௌர்ணமிக்கு பிறகு வர நாட்களை தேய்பிறை நாட்கள்னு சொல்லுவாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. ஓகேங்களா? ஸோ தேய்பிறையில் இருக்கிற நாட்களை விட வளர்பிறை நாட்களில் நீங்கள் மாற்றுறது அப்படின்றது விசேஷம். அடுத்து திதிகள். திதிகள்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறையில் வரக்கூடிய தசமி, பஞ்சமி திதிகளில் மாற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அஷ்டமி, நவமி திதிகளில் எந்த ஒரு நல்ல காரியங்களையும் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. அடுத்து சுபமுகூர்த்த நாட்களில் நீங்கள் மாற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம இப்போ சொன்னோம்ல வளர்பிறை திதி அந்த மாதிரி நாட்கள்லாம் எதுவும் வந்து உங்களுக்கு அமையலை அப்படின்னா சுபமுகூர்த்த நாட்களில் ஏதாச்சும் ஒரு தேதியை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு மாங்கல்ய கயிறு மாற்றிக்கலாம். கரி நாட்களில் சுபகாரியங்களை செய்யக்கூடாது. எந்தெந்த நாட்களில் மாங்கல்ய கயிறு மாற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம்னா சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. அப்போ மற்ற மாதங்களில் மாற்றக்கூடாதா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த மாதங்களில் மாற்றுனீங்க அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய பலம் அப்படின்றது கூடும். ஓகே, இப்போ பிப்ரவரி மாதத்தில் ஒரு நல்ல நாளை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை பார்க்கலாம். இதே மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் நீங்களே கூட வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ வளர்பிறை நாட்கள் உங்களுக்கு இருக்குது. சனிக்கிழமை வராது, 2 3 இல்லை. 5ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி, நவமிக்கு அடுத்து வர தசமி திதி வந்து ஓகே, ஆனால் கிழமை வந்து சரியில்லை. அதனால் இந்த நாளில் வந்து நம்ம மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பௌர்ணமி வந்துடுது. பௌர்ணமிக்கு பிறகு வர நாட்கள் வந்து தேய்பிறை நாட்கள். சரி, தேய்பிறையில் வந்து நமக்கு பஞ்சமி தசமி திதிகள் வருதா அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வருது 22, பிப்ரவரி 22 வருது. ஆனால் சனிக்கிழமை மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளவுதாங்க. வேற ஒரு சிறப்பான நல்ல, அதாவது வளர்பிறையுடன் கூடிய பஞ்சமி தசமி திதியுடன் கூடிய ஒரு நல்ல நாள் பிப்ரவரி மாதத்தில் இல்லை.
தைப்பூசம் அன்னைக்கு மாற்றிக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு கேட்கும். அதாவது கண்டிப்பாக மாற்றியே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா தைப்பூசத்தில் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். மற்றபடி அது ஒரு மிக சிறப்பான நாளா அப்படின்னா சிறப்பான நாள் இல்லை. ஆனால் முருகப்பெருமானை வழிபடுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான நன்னாள். மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றினீங்க அப்படின்னா எந்த விதமான தோஷங்கள் உங்களுக்கு இல்லை. மாலை நேரம் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. முடிந்த அளவுக்கு 12 மணிக்கு உள்ளாக மாற்றுவதே சிறப்பு. ராகு காலம், குளிகை, யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரம்னா இந்த விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த விதமான ராகு காலம், குளிகை எதுவுமே வந்து உங்களுக்கு வராது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மார்ச் மாதம் மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.